Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Thiruvannamalai மாவட்டம் செய்யாறில் ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாண்டியன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
திவ்யா, Thiruvannamalai மாவட்டம் செய்யாறு பகுதியில் பிரபல ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. Thiruvannamalai மாவட்டம் செய்யாறு வந்தவாசி சாலையில் உள்ள ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேகத்தில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி மங்களேசை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜைகள் இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்னி மந்திர ஜபம், அக்னி சங்கராரணம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. நேற்று மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இன்று அதிகாலை கோபூஜை மற்றும் யாகசாலையில் பூர்ணாகதி நடைபெற்ற உடனே சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து புனித நீரை கொண்டு வந்து ஐயப்பன் கோவில் கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை வெகு விமர்சையாக நடத்தினர். இந்த கும்பாபிஷேக விழாவில் செய்யார் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஐயப்ப சாமிக்கு சரணகோஷங்கள் எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர். திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.